எல்லாருக்குமே ஒரு 60% தைரியம் தான் சட்ட வல்லுநர்கள், சட்டம் படிக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% தைரியம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? என்ன விசாரிச்சுட்டு வராங்க அப்படின்னா, ஒருவேளை அவனுக்கு விருப்பம் இல்லாம இவங்க மட்டும் இந்த பொண்ணு ஒன் சைடா அந்த அவரை வந்து காதல லவ் பண்ணியிருக்காங்களா என்னன்றது இனிமேல விசாரணை நமக்கு தெரிய வரும். நீ என்னை காதலிக்கல இல்லையா, அந்த பாவத்துக்கு நீயும் நிம்மதியா இருக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து லவ் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணை தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணு இறந்துட்டாங்க, மாணவி. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்றதுக்கான அனைத்து உரிமைகளும் இருக்கு. அதை விட்டுட்டு நீ உன் வாழ்க்கையை வாழ விட மாட்டேன்னு சொல்றதுக்கு யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது. என்ன கேட்டா தற்கொலைன்றதே ஒரு சுயநலம், சுயநலம் தான். சுயநலமா இருக்கிறதுக்கு எதுக்கு நம்ம மனுஷரா இருக்கணும்? நம்ம யாரு எக்கேடு கேட்டாலும் எனக்கு கவலை இல்லை. எங்க அம்மா பரவாயில்ல, எங்க அப்பா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வாழ்க்கை என்ன ஆனாலும் எனக்கு பரவாயில்ல, நான் வந்து நிம்மதியா செத்துருவேன் அப்படிலாம் நினைக்க கூடாது. ஃபர்ஸ்ட் இப்ப இருக்க குழந்தைங்க வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாங்க லைஃபை. நான் மட்டும்தான் ஓகே, இந்த நிமிஷம் வந்து நான் வந்து டேப்லெட் சாப்பிட்டுட்டு நான் முடிச்சுக்கிட்டேன் லைஃப்னா, அப்போ அடுத்தவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க? வேற ஏதாவது பப்புக்கு போனா நம்ம வந்து டான்ஸ் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படிலாம்.
இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருக்கிறார் வழக்கறிஞர் புஷ்பவதி அவர்கள். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சென்னையில இருக்கக்கூடிய ஒரு அப்பார்ட்மெண்ட்ல சட்டக்கல்லூரி மாணவி தற்கொலை செஞ்சிருக்காங்க மேம். இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நானுமே இதை கேள்விப்பட்டேன். கேட்கறதுக்கே வந்து ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருந்துச்சு. என்ன அப்படின்னா, அவங்க அப்பா வந்து கள்ளக்குறிச்சி வடக்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ராஜசேகர் என்பவரின் மகள் தான் வந்து அனிஷான்றவங்க. அவங்க சட்டக்கல்லூரியில் 5வது வருடம் படித்து கொண்டு முடிக்க தருவாயில இருக்காங்க. என்ரோல்மெண்ட்டுக்கான ப்ராசஸ்லாம் கூட போயிட்டுருக்கு அப்படின்னு கேள்விப்பட்டேன். அவங்க சென்னையில் ஏகாட்டூர் அப்படின்ற இடத்துல அப்பார்ட்மெண்ட்ல இருந்து தனி அறையில் வந்து தற்கொலை செஞ்சிட்டு இருக்காங்க. தற்கொலை செய்யறதுக்கு முன்னாடி அவங்க வழக்கமாக ஒரு ஜிம்முக்கு போயிட்டு வருவாங்க. அந்த ஜிம்மில் வந்து ஒருத்தரோட அவங்களுக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. அவருக்கு வீடியோ கால் பண்ணி சொல்லிட்டு நான் இந்த மாதிரி தற்கொலை பண்ணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு தகவல் கொடுத்ததுக்கு அப்புறமா அந்த அம்மா தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டு இறந்துடுறாங்க. அவங்க இப்படி இது செய்யறதுக்கான காரணங்கள் இன்னும் நமக்கு சரியா தெரியல. பட் காரணங்கள் எதுவாக இருந்தாலும் தற்கொலைன்றது ஒரு விடை கிடையாது, ஒரு முடிவு கிடையாது சொல்லலாம்.
முடிவு ஆகும்.
அவங்களுக்குள்ள என்ன ப்ராப்ளம்னு நமக்கு இது வரைக்கும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க காவல்துறையினர். எந்த பிரச்சனையா இருக்கட்டுமே, அதுக்காக வந்து தற்கொலை தான் ஒரு தீர்வுன்றது நம்ம யோசிக்கவே கூடாது. சட்டக்கல்லூரியில படிக்கிறாங்க. சாதாரணமாவே இந்த காலத்துல பெண்களா இருக்கட்டும், ஆண்களா இருக்கட்டும், ஒரு தைரியமா இருக்கணும், எல்லாத்தையுமே ஃபேஸ் பண்ணணும் அப்படின்ட்டு எல்லாருமே நம்ம சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம், சொல்லி வளர்த்துட்டு இருக்கோம். அப்படி ஒரு சின்ன சட்டம் படிக்கிறவங்க பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒரு 60% தைரியம் தான். சட்ட வல்லுநர்கள் சட்டம் படிக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 90% தைரியம் ஜாஸ்தியா இருக்கும். ஸோ அப்படி இருக்கும் போது நீங்க இந்த மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? இன்னொரு வகையில பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இவங்க ரெண்டு பேருக்கு நடுவுல லவ் அஃபேரோ ஏதோ போயின்னு இருக்கான்னு நமக்கு தெரியல இன்னும் அது.
ஏன்னா அந்த பையனுக்கு அந்த பொண்ணு என்ன அப்பார்ட்மெண்ட்ல இருக்கானே தெரியல.
இல்ல, அது நானுமே வந்துட்டு செய்தியில பார்த்தேன். அவர் வந்து அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கு, நான் வந்து சூசைட் பண்ணிக்க போறேன்னு வீடியோ கால் பண்ணியிருக்காங்க. ஸோ வீடியோ கால் பண்ணிட்டு அவர் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்ல இருக்க செக்யூரிட்டிக்கு தகவல் சொல்லி, அது அவருக்கு அந்த பையனுக்கு வந்து எந்த அப்பார்ட்மெண்ட் நம்பர்னு கூட தெரியல. ஸோ பொதுவாக வந்து செக்யூரிட்டிக்கு தகவல் சொல்லி அந்த செக்யூரிட்டி வந்து அந்த வீட்டை கண்டுபிடிக்கவே அவ்வளோ நேரம் ஆயிருக்கு. ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, அவனுக்கு வந்து இந்த பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வீடு எந்த பிளாட் நம்பர்னு கூட தெரியல. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இவங்களோட ரெண்டு பேரும் காதல், இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது போயிட்டு இருக்கா, அவங்க நமக்குள்ள அவங்க லவ் அஃபேர் போயிட்டு இருக்கான்னு எதுவுமே கிளியரா தெரியல. என்ன விசாரிச்சுட்டு வராங்க அப்படின்னா, ஒருவேளை அவனுக்கு விருப்பம் இல்லாம இவங்க மட்டும் இந்த பொண்ணு ஒன் சைடா அந்த அவரை வந்து காதல லவ் பண்ணியிருக்காங்களா என்னன்றது இனிமேல விசாரணை நமக்கு தெரிய வரும்.
அதன் காரணமா மிரட்டுறதுக்காக கூட தற்கொலை முயற்சியில ஈடுபட்டிருக்கு.
கண்டிப்பா இருக்கலாம். சில பெண்கள் எப்படின்னா, நீ வந்து என்ன காதலிக்கல, ஸோ நான் வந்து உன்னை சும்மா விட மாட்டேன், அந்த சினிமால வர மாதிரி எல்லாம் முன்னாடி இருந்தும் இல்லை, நான் என்னோட வாழ்க்கை முடிஞ்சும் நான் வந்து உன்னை பழி வாங்குவேன், நான் எப்பவுமே, ஏன்னா வாழ்ந்துட்டா கூட அவங்களுக்கு சில நினைவுகள் வந்து நினைவுகளா போயிடும். இந்த மாதிரி நீங்க செஞ்சிட்டீங்கன்னா அந்த நினைவுகள்லாம் வந்து அழியாது. பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அவனாலுமே நிம்மதியா இருக்க முடியாது. இப்போ போலீஸ் என்கொயரிக்கு அப்புறம் கேஸுடைய எல்லாமே வெரிஃபிகேஷன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கேஸ் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ இவங்களுக்கு தான் கால் பண்ணியிருக்கிறதால ஸோ அவன் வந்து எல்லாமே இதில் இன்வால்மெண்ட் பண்ணிட்டா ஸோ நானும் நிம்மதியாக இருக்க மாட்டேன். என்னோட பெற்றோர் வளர்த்துருக்காங்க இல்லையா, அவர் அரசியல் வர்றதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருப்பாரு. ஸோ அவரையுமே யாரையும் நான் நிம்மதியாக இருக்க விட மாட்டேன். நீ என்னை காதலிக்கல இல்லையா, அந்த பாவத்துக்கு நீயும் நிம்மதியாக இருக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் உண்மையிலே தவறான எண்ணங்கள். இது எல்லாமே எதுக்கு அப்படி யோசிக்கிறீங்க? வாழ்க்கை வந்து அவனோட மட்டும்தான் இருக்கா இல்லையா? உனக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நம்ம யாரையுமே ஃபோர்ஸ் பண்றதுக்கு யாருக்குமே எந்த ரைட்ஸும் கிடையாது. இதுதான் லைஃபோட எண்ட் பார்ட்டும் கிடையாது. ஸோ அப்படி ஏதாவது ஒன்று இருந்தா அவங்களுக்கு விருப்பம் இருக்கோ இல்லையா, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், நான் ரெண்டு பேருக்குமே சொல்வேன். நம்ம கூட சமீப காலமா பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணை தள்ளி விட்டுட்டு அந்த பொண்ணு இறந்துட்டாங்க, மாணவி. எதுக்கு இதெல்லாம்?
உங்களுக்கு விருப்பம் இல்லாத விஷயத்த நீங்க வந்து தொல்லை பண்ணி அதையே ஃபோர்ஸ் பண்றீங்க.
ஃபோர்ஸ் பண்ண.
ஒரு தொல்லை பண்ணி வாங்கினா அது எதுவுமே நமக்கு அமைதியா இருக்காதே. அது வந்து சந்தோஷமாவும் அந்த வாழ்க்கை வந்து நமக்கு இருக்காது. அது யாரா இருக்கட்டுமே, அது ஈவன் ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், மனசுக்கு பிடிச்சா அவங்க கிட்ட இருந்து உங்களுக்கு அக்செப்ட் வருதான்னு அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இல்ல நான் வந்து எனக்கு கிடைக்காது யாருக்கும் கிடைக்கக்கூடாது, நான் வந்து பொண்ணு எங்கேயும் வாழ விடக்கூடாதுன்னு நினைக்காதீங்க. வாழ்க்கை எல்லாருக்குமே கொடுக்கப்பட்ட ஒரு கிஃப்ட் அது. அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க வாழ்றதுக்கான அனைத்து உரிமைகளும் இருக்கு. அதை விட்டுட்டு நீ உன் வாழ்க்கையை வாழ விட மாட்டேன்னு சொல்றதுக்கு யாருக்குமே எந்த உரிமையும் கிடையாது.
இப்ப அந்த பையனோட மைண்ட் செட் எப்படி இருக்கு மேம்? உன்கிட்ட பேசுனதுக்காக நான் வந்து வாழ்க்கை முழுக்க இந்த நரகத்தை அனுபவிக்கணும்.
கண்டிப்பா அவனை டென்ஷனா தான் இருப்போம். நம்ம நீங்க சொல்ற மாதிரி அப்படியும் நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன்ல பாத்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன்ல எல்லாமே எடுப்பாங்க. டெலிஃபோனிக் கம்யூனிகேஷனை எவ்வளவு தடவை பேசியிருக்காங்க, கடைசியா என்ன பேசியிருக்காங்க, என்னெல்லாம் உங்களுக்குள்ள கான்வர்சேஷன் போயிருக்குன்னு எல்லாமே எடுப்பாங்க. சிம்பிளா அவனை வீடியோ கால் பண்ணிட்டா அவனை தூக்கிட்டு போய் வச்சிடுறதெல்லாம் அப்படிலாம் பண்ண முடியாது. ஸோ இன்வெஸ்டிகேஷன்ல எல்லாமே தெரிய வரும். ஸோ டெலிஃபோனுக்கு இன்வெஸ்டிகேட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் யார் யாருக்கிட்டலாம் அவங்க பேசியிருக்கா, இவருக்கு கிட்ட எவ்வளோ பேசியிருக்காங்க, ஸோ என்னெல்லாம் கான்வர்சேஷன் நடந்திருக்கு, இது எல்லாமே வரும் இன்வெஸ்டிகேஷன்ல. ஸோ வந்துட்டு அந்த உண்மையானவே காரணம் அவன் இல்லை அப்படின்னா அவனுக்கு பனிஷ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா அது வரைக்கும் கண்டிப்பா மன உளைச்சல் தானே. இது மன உளைச்சல் ஏற்படுத்த வேண்டிய ஒரு விஷயம் தானே. அது எதுக்கு செய்றீங்க? உங்ககிட்ட பேசலன்றது ஒரு தப்பா? அதுக்காக வந்துட்டு ஒருத்தருக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்க போறேன்னு சொன்னதெல்லாம் ஒரு படிச்ச பெண்களுக்கான ஒரு அழகே கிடையாது இதெல்லாம். நீங்க வந்து அப்படி ஒரு மனநிலைமையில இருக்கிறவங்களா இருக்கட்டும், நாளைக்கு நீங்க ஒரு வக்கீல் ஆனதுக்கு அப்புறம் நீங்க பிராக்டிஸ்ல இருக்கும் போது உங்களை தேடி வரும்போது குடும்ப பிரச்சனைகளை சொல்லி அவங்க உங்ககிட்ட ஆறுதல் தேடி வரும்போது நீங்க ஒரு தைரியமாக அவங்களுக்கு ஆறுதல் சொல்லி ஒரு பொசிஷன்ல இருக்க வேண்டிய நீங்க ஒரு அட்வொகேட்ன்றது அதானே. இப்போ நான் ஒரு பிரச்சனையோட வராங்க, அம்மா எனக்கு இது மாதிரி கணவரோட ரொம்ப பிரச்சனைகள் வருது, எனக்கு வாழவே பிடிக்கல, நான் தற்கொலை முயற்சிக்கு பண்ணலான்னு இருக்கேன்னா அதை நீ செய்யக்கூடாது, இந்த வாழ்க்கை இப்படிதான் நீ எடுத்துட்டு போகணும், நீ வந்து நாளைக்கு வந்து ஒரு அலுவலகத்துல வேலை புரிந்து கூட உன் வாழ்க்கையை பார்த்துக்கொள் அப்படின்னு சொல்லி ஒரு அட்வைஸ் பண்ற இடத்துல ஒரு வழக்கறிஞரா இருக்க வேண்டிய நீங்களே இப்படி ஒரு கோழை மாதிரி ஒரு முடிவு எடுக்கலாமா? நீங்க சூசைட் பண்ணிக்கிட்டீங்க, உங்க வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. உங்க பின்னாடி உங்க அம்மா அப்பா, அவர் அரசியல் வாழ்க்கை, அவருடைய பர்சனல் லைஃப், தனிப்பட்ட வாழ்க்கை, இது எல்லாமே ஒரு நிமிஷம் யோசிக்கணும்ல. நம்ம போயிடுறோம், நம்மளோட முடிஞ்சிருச்சு, நம்ம என்ன கேட்ட தற்கொலைன்றதே ஒரு சுயநலம், சுயநலம் தான். சுயநலமா இருக்கிறதுக்கு எதுக்கு நம்ம மனுஷரா இருக்கணும்? நம்ம எதுக்கு மனிதரா சுயநலமா வாழ்றதுக்கா? ஏன் நான் தப்பிச்சிடுறேன்ப்பா, என்னை வந்து அவன் வந்து காதலிக்கல, நான் வந்து செத்து போயிடுறேன், யாரு எக்கேடு கேட்டாலும் எனக்கு கவலை இல்லை, எங்க அம்மா பரவாயில்ல, எங்க அப்பா எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவன் வாழ்க்கை என்ன ஆனாலும் எனக்கு பரவாயில்ல, நான் வந்து நிம்மதியா செத்துருவேன் அப்படிலாம் நினைக்க கூடாது. ஃபர்ஸ்ட்
இப்ப இருக்க குழந்தைங்க லைஃப் எல்லாம் ஈஸியா எடுத்துக்கிறாங்களா மேம்?
ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாங்க. இதுல சில பேர் வந்து ஒரு ஒரு சில கேள்விகள் என்ன கேட்டா, சூசைட் பண்ணிக்கிறது உங்களுக்குன்னு அவ்வளோ வந்து ஈஸியா தெரியுதா? அது எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? நாங்க எவ்வளோ வலி அனுபவிச்சிருப்போம். நீங்க வந்து ஈஸியா சொல்லிட்டு போயிடுறீங்க. ஓகே, ஒரு நிமிஷம் நினைச்சு நான் வந்து வாழ்க்கைய முடிச்சுக்கிட்டேன். அடுத்தவங்கள பத்தி யோசிக்கலையே அப்படின்னு சொல்றீங்களேன்னு என்ன கேட்கிறீங்களே, அப்ப சூசைட் பண்ணிக்கிறதுன்னா அவ்வளோ வந்து ஈஸியா நீங்க நினைச்சிட்டீங்களே, எவ்வளோ பெரிய கஷ்டம் தெரியுமா? அப்படின்னு சொல்றாங்க நெறைய பேர். என்ன நாங்க மன தைரியம் வேணும்.
மன தைரியம் வேணும்,
இது ஒண்ணும் அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்ல. உண்மையிலேயே அது ஈஸி தான். ஒரு ஒரு நிமிஷம் தான் நீங்க. ஒரு நிமிஷம் உங்க வாழ்க்கைய நீங்க முடிச்சுக்கிறீங்க. ஏன் ஏன் அது அந்த ஒரு நிமிஷம் ஏன் வாழணும்னு ஏன் நினைக்க மாட்டேங்கிறீங்க? நீங்க ஒரு நிமிஷம் நீங்க அந்த வாழணும்னு நினைச்சீங்கன்னா, பல வருஷங்கள் நீங்க வந்து பல பேர சந்தோஷமா வச்சுக்கலாமே. உங்க கூட இருக்கிறவங்களுடைய அம்மா, அப்பா, அண்ணன், தங்கை எல்லாருமே நீங்க சந்தோஷமா வச்சுக்கலாமே. ஏன் அப்படி நினைக்க மாட்டேங்கிறீங்க? இன்னைக்கு இருக்க நீங்க கேள்வி நீங்க கேட்ட மாதிரி இப்ப இருக்க குழந்தைங்க வந்து ரொம்ப ஈஸியா எடுத்துக்கிறாங்க லைஃப. எல்லாமே உங்களுக்கு வந்து ஈஸியா கிடைச்சிடுது.
ஈஸியா கிடைச்சிருது.
அம்மா ஒர்க் பண்றாங்க, அப்பா ஒர்க் பண்றாரு. இவங்களே வந்து இப்பலாம் பார்ட் டைம்ல ஒர்க் பண்றாங்க. ஆன்லைன் கிளாஸஸ் எடுக்கிறாங்க. இவங்களுக்கு பல வழியில இன்கம் வந்துருது. ஈஸியா எல்லாமே கிடைச்சிடுது. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு டியூஷன் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட கஷ்டப்படுவாங்க. ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதுக்கு கஷ்டப்படுவாங்க. கஷ்டப்பட்டு தான் எல்லாமே வந்து நாங்க படிக்கும் போதெல்லாம் வந்து சட்டக்கல்லூரியில ஃபீஸ் கட்டுறதுக்கே அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டோம். ஐயோ! நம்ம படிக்கணும். நம்ம அந்த கஷ்டப்பட்டு நம்ம நல்லா நாளைக்கு அவங்கள மாதிரி ட்ரெஸ் பண்ணணும். அவங்கள மாதிரி நம்ம சாப்பிடணும். அந்த அவங்களுக்கு நெறைய முயற்சிகள் பண்ணணும்னு இருக்கும். சில இலக்குகள நம்ம அடையணும் அப்படின்ட்டு. இப்பல்லாம் அந்த மாதிரி நினைக்கிறது இல்ல. எல்லாமே ஈஸியா கிடைச்சிடுது.
பெற்றோர் அவங்களோட கஷ்டத்தை குழந்தைங்கள்ட்ட காட்டக்கூடாதுன்றனால இந்த விளைவு வருதா?
பெற்றோர்கள் வந்து கஷ்டத்த காட்டினாலும் என்ன சொல்றீங்க? பெற்றோர்கள் வந்து கஷ்டத்த நான் வந்து கஷ்டப்படுறேன், கஷ்டப்படுறேன். நீ வந்து படி படின்னா, அதுவும் நீ என் மேல வந்து உன்னுடைய சுமைய என் மேல சுமத்துற. அப்படின்னு ஒரு ஒரு டைப் ஆஃப் ஸ்டூடண்ட்ஸ்லாம் சொல்றாங்கல்ல. குழந்தைங்க என்ன நீ ஏன் நீ படிக்க முடியலன்னு என்ன படிக்க சொல்ற? நீ வந்து சமைக்க முடியலன்னு என்ன சமைக்க சொல்ற? நீ உன்னோட சுமைய என் மேல செலுத்தாத. அப்படின்னு சில பேர் சொல்றாங்க. சிம்பிள் தான். லைஃப் வந்து எல்லாரும் நான் மட்டும் தான் நல்லா இருக்கணும். சுயநலமா இருக்கக்கூடாது. நான் மட்டும் தான் ஓகே. இந்த நிமிஷம் வந்து நான் வந்து டேப்லெட் சாப்பிட்டுட்டு நான் முடிச்சுக்கிட்டேன் லைஃப்ன்னா, அப்போ அடுத்தவங்கலாம் என்ன பண்ணுவாங்க? உன்ன வச்சு எவ்வளோ கனவுகளோட அவங்க அப்பா இருந்திருப்பாரு. உன்ன வச்சு எவ்வளோ கனவுகளோட அவங்க அம்மா இருந்திருப்பாங்க. நீ இன்னைக்கு போயிட்ட. அந்த கனவுகள் எல்லாமே வந்து
தனியா விட்டுருக்காங்க, அந்த ஊர்ல இருந்து தனியா நம்ம பொண்ணு தைரியமா இருப்பான்னு விட்டுருக்காங்க.
நம்பி விட்டுருக்காங்க. அவங்க வந்து ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு வீடு எடுத்து உன்ன விட்டுருக்காங்கன்னா, அப்போ உன்ன எவ்வளோ நம்புறாங்க. ஸோ அந்த நம்பிக்கைக்கு நீங்க என்ன திருப்பி குடுக்குறீங்க? யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு ஒரு விஷயம் மாயை. அந்த மாயைக்காக நான் வந்து இல்ல அந்த காதலோ, இல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ, ஏதோ ஒரு சப்போர்ட்டோ, ஒரு மென்டல் சப்போர்ட்டா கூட இருக்கட்டுமே. அது நமக்குள்ளேயே இருக்கு. நமக்குள்ள இருக்கிறத யாரும் தேடுறதில்ல. என்ன பண்றாங்க ஸ்டூடண்ட்ஸ்ல நமக்குள்ள இருக்கிறத தேட மாட்றாங்க. ஓகே. அந்த ஃப்ரெண்டு கூட போனா நம்மகிட்ட நல்லா பேசுவாங்க. நமக்கு ரிலாக்சேஷன் கிடைக்கும். ட்ரிங்க்ஸ் பண்ணினா நம்ம மைண்ட் ரீஃப்ரெஷ் ஆயிடும்.
வேற ஏதாவது பப்புக்கு போனா நம்ம வந்து டான்ஸ் பண்ணி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படிலாம் இன்னொரு இடத்தையும் நீங்க வந்து சார்ந்து இருக்காதீங்க. நீங்க உங்களுக்குள்ளேயே உங்களோட அமைதியை தேடுங்க. உங்களுக்குள்ளேயே நீங்க செய்யணும், தப்பா இருக்கட்டும் சரியா இருக்கட்டும், அதை நீங்களே கரெக்ட் பண்ணிக்கோங்க. இந்த விஷயம் வந்து ஓகே, அவர் வந்து பேசலையா, அது மேபி அது இன்வெஸ்டிகேட்க்கு அப்புறம் நம்ம அந்த விஷயத்த பேசலாம். அது ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கட்டும், இல்ல நல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பாவும் இருக்கட்டும், அவன் பேசலையா விட்டுட்டு அடுத்தது வேலையை பாருங்க நீங்க. அதுக்காக நான் வந்து உயிரை மாச்சிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அந்த உறவு ஒண்ணு அவ்வளோ பெரிய விஷயம் இல்லையே. என்னங்க, தந்தை தாயை விட உனக்கு அந்த உறவு வந்து பெருசாயிடுச்சா? உனக்காக உயிர் கொடுத்த தாய், உனக்காக இந்த அளவு கஷ்டப்பட்டு ஒரு வாழ்க்கையை கொடுக்குற அப்பா, இதையெல்லாம் மீறி உனக்கு வந்து இன்னைக்கு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இம்பார்ட்டண்ட்டா போயிடுச்சா? ஒரு சில விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறத ஃபர்ஸ்ட் நிறுத்துங்க. இந்த போட்டோ எடுக்கிறது, இதெல்லாம் போடுறது, அவருக்கு சொல்றது, வீடியோ கால் பண்றது, இது எதுக்கு இந்த மாதிரிலாம் ஏன் யோசி, இதெல்லாமே ஒரு ஜென்ரேஷனுடைய இதெல்லாமே ஒரு எக்ஸ்போஷர்ஸ் தான். இதெல்லாம் ஜென்ரேஷன். ஓகே, வீடியோ கால் பண்றேன், சரி, எல்லாமே வந்து நல்லதுக்கு தான் கண்டுபிடிக்கிறோம் விஞ்ஞானத்துல. ஒரு ஏதோ ஒரு ஊர்ல அமெரிக்காலயோ இங்கே பையன் இருந்தா இங்க அம்மா அப்பா பாத்துக்கிறோம் செய்யணும், அந்த மாதிரி எல்லாம் ஒரு வீடியோ கால் யூஸ் பண்ணிட்டு இருந்த காலம் போயிட்டு இப்ப சூசைட் பண்ணிக்கிறதுக்கெல்லாம் அந்த வீடியோ கால் பண்ணிட்டு சூசைட் பண்ணிக்கிட்டா அப்புறம் எதுக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கே வந்து அறிவியலா நம்ம பயமா இருக்கு, எதுக்கு நம்ம யூஸ் பண்றோம் அப்படின்னு.
இதுவரை எங்களுடன் பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
வணக்கம்.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.